பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 121, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது வாக்கு தத்தங்களை கொடுத்து உமது வார்த்தையின்படி அற்புதமாய் எங்களை அரவணைத்து வழிநடத்தக்கூடிய மேலான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை வாளாக்காமல் தலையாக்கி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றியோடு ஆராதனை செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய மீறுதலுக்காக உம்மையே தகன பலியாய் கல்வாரியில் கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்த அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அதிகாலை பொழுதிலே நீர் எங்களை பலப்படுத்த வாக்களித்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே நீர் உறங்கி விடாதபடி ஆண்டவரே, நீர் கண் அயராதபடி எங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நேற்றைய பொழுதிலும் எங்களை நீர் அற்புதமாய் வழிநடத்தின்றீர். நாங்கள் வேலை செய்த இடத்திலே எங்களை திடப்படுத்தினீர், பலப்படுத்தினீர். எங்களுக்கு எதிராக எவ்வளவோ பிரச்சனைகளை கொண்டு வந்த பொழுதும் அவை எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்தீரே. அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வரக்கூடிய வருமானத்தை எங்களுக்கு திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வாதமாய் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. விளை நிலங்களில் இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சோம்பேறியாய் இருந்து விடாதபடி அனு தினமும் ஆண்டவரே வேலைகள் செய்து கடின உழைப்போடும் உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மனதிலே சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிடமும் உம் கரங்களில் நாங்கள் எப்பொழுதும் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மகிழ்ச்சியை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் உலக இச்சையின்படி நாங்கள் நடந்து கொண்டு எங்களையே கரைப்படுத்தியிருக்கின்றோம் ஆண்டவரே, எங்களை காயப்படுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய மீறுதலினால் நாங்கள் பாவத்திற்கு அடிமையாகி மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் பாவத்தில் விழுந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். உளையான சேற்றில் இருந்து எங்களை தூக்கி எடுத்து உமது பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய மன்றாட்டுக்கள் உமது திருமுன் வருவனவாக, எங்களுடைய வேண்டுதல்கள் உமது திரு சமூகத்தில் வந்து கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தும் ஆண்டவரே. காணாமல் போன ஆட்டை போல் நாங்கள் அலைந்து திரிந்தோம் ஆண்டவரே. உமது ஊழியராய் இருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய துன்ப நிலைகளையும் எடுத்து மாற்றினீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது பிள்ளைகள் தீமைக்கு துணை போய்விடாதபடி, நீதி தண்டனைக்குள் கடந்து சென்று விடாதபடி உமது இரக்க பெருக்கத்தினால் அவர்களை வழிநடத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது இரக்கம் மிகவும் பெரியது ஆண்டவரே. எங்களை கொடுமைப்படுத்துவதற்காக ஜெபிக்கின்றோம், எங்களுடைய பகைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், எங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு எதிராக வழக்காடி கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். நீர் எங்கள் அருகில் இருக்கின்றீர், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கின்றீர். நீர் அளிக்கும் மீட்பிற்காக அந்த நேரத்தில் ஆவலோடு காத்திருக்கிறோம் சுவாமி. நீர் விரும்பக்கூடிய அந்த நிலை வாழ்வை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய எதிரிகள் எல்லாரையும் எங்கள் கண்முன் இருந்து நீர் விலக்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் நீர் எங்களுக்கு நிறைவான வல்லமையை கொடுத்திருக்கின்றீர். ஆனால் அநேக பிள்ளைகள் எங்களிடம் கடந்து வந்து பொய் பேசி எங்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். வஞ்சகம் நிறைந்த நெஞ்சத்தோடு எங்களிடம் கடந்து வந்து இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நாளில் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை உமது வார்த்தைகளின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் உமது இறை வார்த்தைகளை வாசித்து உமது 10 கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த 2 கட்டளைகளையும் எங்களுடைய மனதில் நிறுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஒரு நாள் உமது கட்டளைகளை மறந்து போய்விடாதபடி எப்பொழுதும் உமது பேர் அன்பிற்கு ஏற்ப வாழ்வளிக்கும் வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அன்பு உள்ளங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். முதியோர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இப்போது பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக.
குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே ஆவலோடு உம்மை தேடி இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டு தங்களையே அர்ப்பணித்து, குடும்பத்தை அர்ப்பணித்து, பிள்ளைகளை அர்ப்பணித்து, வேலை சென்ற இடத்தை அர்ப்பணித்து, வீட்டை அர்ப்பணித்து எல்லாவித ஆசீர்வாதத்திற்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய குடும்பத்திலே சமாதானம் கடந்து வருவதாக. இதோ உம்மை நோக்கி அவர்கள் கண்களை உயர்த்துகிறார்களே, என் ஆண்டவரிடம் இருந்து மட்டுமே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருடைய கூக்குரலையும் கேட்பீராக. அவர்களுடைய வேண்டுதலும் எல்லாம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு உமது உதவி தேவைப்படுகிறது ஆண்டவரே. இந்த நாளிலே நடக்கக்கூடிய பாதையிலே கால் இடராதபடி அவர்களை பார்த்து கொள்வீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் காக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் ஒரு நாளும் உறங்கிவிடக்கூடிய தெய்வம் அல்ல. உம்மை ஆவலோடு தேடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் உறங்கி விடாமல் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். இதோ எனக்கு அநேக ஆசீர்வாதங்கள் தடையாய் இருக்கின்றதே, குடும்பத்தில் சாபம் இருக்கின்றதே, குடும்பத்தில் நிம்மதி இல்லையே, மன உளைச்சலோடு இருக்கிறேனே, எல்லா சூழ்நிலைகளிலும் கண்ணீர் மட்டுமே உணவாய் இருக்கிறதே என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது ஆசீர்வாதத்தோடு நன்றி உணர்ந்த உணர்வோடு இந்த நாளில் அவர்கள் வாழ்ந்து இரவு பொழுதிலே என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சைக்கு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்திலே பல பிரச்சனைகளோடு தற்கொலை முயற்சிக்கு முயற்சி செய்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட வீட்டில் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனம் இறங்கும் சுவாமி ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும். தகப்பனே, இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த அருமையான பொழுதிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களை உமது திரு சமூகத்திலே ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்காக மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.